ரசூலே, என்ன பண்ணுற?
ஏன்னா நிற்கிறேன்.
நிற்கிறியா? இங்கே பாரு, நீ நிற்கிறியோ?
ஆமாம்.
நிற்கவா செய்த?
நீ கந்தனி.
உட்காந்தா இருக்கியா? சரி, இப்போ நான் கணக்கு கேட்கட்டா?
ம்.
இது வகுத்தல் கேட்கட்டா?
ஆ.
சரி, இப்போ 200 நாலாக போட்டால் எவ்வளோ?
200யா?
நாலாக பிரிச்சா?
நாளை பிடிச்சாவா?
ம், 50ஆ?
50.
சே, சூப்பர். இப்போ 100 ரெண்டாக பிரிச்சா?
50.
அப்படியா? 50 ரெண்டாக பிரிச்சா?
50யா?
ம், 25ஆ?
25.
சே, செம்ம சூப்பராக சொல்கிறேல. ஏழ், செம்மையாக சொல்கிற.
என்ன?
என்ன சாப்பிட்ட இன்னைக்கு?
இன்னைக்கு ஒன்றும் அப்படி.
ஒன்றுமே சாப்பிடல. இன்னைக்கு என்னது, பூரியா?
இல்லை, ஒன்றும் இல்லை.
ம், இன்னைக்கு ஒன்றுமே இல்லையா?
ஆமாம்.
சாயை குடிச்சியா என்ன?
சாயா குடிச்சு.
பிஸ்கட் எங்க தின்னியாமே உங்க அம்மா சொன்னா?
பிஸ்கடா?
ம்,
வாங்கினேன்.
தின்னியா என்ன?
ஆமாம்.
வேறு என்ன ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிற? நீ தானே ஒன்றும் வேண்டாம், பூரி வேண்டாம், எனக்கு பிஸ்கட்டு தான் வேணும்னு சொன்னியாமே. தின்ட்டு இல்லைன்னு சொல்கிறியோ? சரி, எல்லாத்துக்கும் டாட்டா சொல்லு.
Bye, see you.
Tata, பாசியோ.
இங்கே பார்த்து சொல்லு.
பாசியோ. எனக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
ம்,
Share பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.